திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. திருவாசகத்தேனின் ஒரு பகுதியாகிய திருச்சதகம் மெய்யுணர்தல் பதிகத்தின் நான்காவது பாடலை இன்று சிந்திப்பதற்கு நமக்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்த என் ரவிதா வீடும் நம்மவரவரே மூவரென்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் தீரித்தவரே. இந்த பாடலில் பெருமானை தவிர்த்து தான் வேறு எவரையும் பணிந்து வணங்காமல் இருப்பதற்கான காரணத்தை அடிகளார் நமக்கு உணர்த்துகின்றார். உன்னையல்லால் பிற தெய்வம் உள்ளேன் என்று இதே பதிகத்தின் இரண்டாவது பாடலில் குறிப்பிட்ட மணிவாசகடிகளார் அந்த கருத்தினை மீண்டும் வலியுறுத்தும் முகமாக அதற்கான காரணத்தையும் குறிப்பிடுகின்றார். பொதுவாக நாம் மூவர் என்று பிரமன், திருமால் மற்றும் சிவன் என்று கருதுகின்றோம். மூவர் என்றால் பிரமன், திருமால், உருத்திரன் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டுமே தவிர சிவன் என்று பொருள் கொள்வது தவறு. உருத்திரன் சிவபெருமானின் ஒரு அம்சம். ஐந்து தொழிலை புரிபவனாக பெருமான் இருக்கின்றான். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளுதல் ஆகிய ஐந்து தொழில்களை புரிபவனாக சிவபெருமான் இருக்கின்றான். அந்த ஐந்து தொழில்களையும் புரிவதற்கு தனக்கு துணையாக மூன்று துணைவர்களை நியமித்து கொண்டு, பிரமன், திருமால், உருத்திரன் ஆகிய மூன்று துணைவர்களை நியமித்து கொண்டு அவர்களுக்கு முறையே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் ஒப்படைக்கின்றான். அவ்வாறு மூன்று தொழில்களையும் அவர்களுக்கு ஒப்படைத்த பின்னரும் பெருமான் சும்மா இருப்பதில்லை. அந்த மூவருடன் இணைந்து அந்த தொழில்களை நடத்துகின்றான். மூவர்களுடன் இணைந்து படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழில்களை புரியும் பெருமான் தான் தனியாகவே நின்று மறைக்கும் தொழிலையும் அருளல் தொழிலையும் தொடர்ந்து புரிந்து கொண்டிருக்கின்றான். எனவே அந்த மூவர் வேறு, பெருமான் வேறு என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
உருத்திரன் என்பது சிவனின் அம்சம் என்பதால் சிவன் என்று மும்மூர்த்திகளில் ஒருவராக சிவனை குறிப்பிட்டாலும் அந்த மும்மூர்த்திகளில் குறிப்பிடப்படும் மற்ற இருவரும் திருமால் மற்றும் பிரமன் ஆகிய இருவரும் சிவபெருமானுக்கு ஈடாக மாட்டார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடலில் மிகவும் அழகாக மணிவாசக அடிகளார் சொல்கின்றார். ஏன் அவர்களை சிவபெருமானுக்கு சமமாக நாம் நினைக்கக்கூடாது? சிவபெருமானுக்கு சமமான ஆற்றல் உடையவர்களாக அவர்கள் இருப்பின் நாம் அவர்களை அவ்வாறு நினைத்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு இல்லையே. புராணங்கள் குறிப்பிடுகின்ற நிகழ்ச்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது அவர்கள் வேறு விதமாகத்தானே நடந்து கொண்டார்கள் என்பதை இங்கே குறிப்பிடுகின்றார். அதற்கு இரண்டு நிகழ்ச்சிகளை குறிப்பிடுகின்றார். நஞ்சம் அஞ்சி, பாற்கடலிலிருந்து அமுதம் பெற வேண்டும் என்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி பாற்கடலை கடைகின்றனர். பாற்கடலை கடையும் பொழுது முதலில் ஆலகால விஷம் பாற்கடலிலிருந்து பொங்கி வருகின்றது. அந்த ஆலகால விடத்தின் நொடியினை கூட தாங்க முடியாத வண்ணம் திசைக்கு ஒருவராக இவர்கள் அனைவரும் ஓடத் தொடங்குகின்றனர். எங்கு ஓடினாலும் அந்த விஷம் தொடர்ந்து அவர்களை துரத்தி அடிக்கவே பெருமான் ஒருவன்தான் தங்களை இந்த இடரிலிருந்து காப்பாற்ற முடியும் என்று புரிந்து கொண்டவர்களாக பெருமானை தஞ்சமடைகின்றனர். அப்பொழுது சிவபெருமான் என்ன செய்கின்றார்? அந்த ஆலகால விடத்தினை திரட்டி தனது கையினில் ஏற்றுக்கொண்டு அதனை அவர் விழுங்கி விடுகின்றார். ஆலகால விடத்தின் தாக்கத்திலிருந்து தேவர்களும் அசுரர்களும் உலகத்தவர் அனைவரும் காப்பாற்றப்படுகின்றனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பட்டதன் அடிப்படை காரணம் என்ன? நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தாய் என்று அவிதாவிடும் நம்மவர் என்று குறிப்பிடுகின்றார். ஆவ பெருமானே எங்களை காப்பாற்றுவாயாக என்று குரல் கொடுத்தார்களாம். என்று ஆவ எந்தாய், எனது தந்தையாகிய பெருமானே நீர் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் அலறிக்கொண்டு குரல் கொடுத்தார்களாம். அவிதாவிடும் நம்மவர் அவரே. இந்த மூவரில் தாங்களும் ஒருவர் என்று சொல்லிக்கொண்டு திரிகின்றார்களே, அந்த பிரமனும் திருமாலும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நஞ்சம் அஞ்சி ஆவ எந்த என்று அவிதாவிடும் நம்மவர் அவரே. ஆலகால விஷத்தினால் தாக்குண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் பெருமானே நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அலறியவர்கள்தான் இந்த பெருமானும் பிரமனும் திருமாலும் என்று குறிப்பிடுகின்றார். அதற்கு முந்தைய அடியில் தட்சயாகத்தை பற்றிய குறிப்பு காணப்படுகின்றது. சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்த்தின்று என்று குறிப்பிடுகின்றார். தகர் என்றால் ஆட்டுக்கடா என்று பொருள், அவிதா என்றால் கூக்குரல் என்று பொருள். சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்த்தின்று, வேள்வியில் அவிர்பாகமாக கொடுக்கப்பட்ட ஆட்டுக்கடாவை தின்பதற்காக அந்த வேள்வியில் பங்கேற்றவர்கள் திருமால் மற்றும் பிரமன் என்று குறிப்பிடுகின்றார். ஏன் தக்கன் வேள்வியில் பங்கேற்றவர் என்று இகழ்ச்சியாக அவர்கள் இருவரையும் மணிவாசக அடிகளார் குறிப்பிடுகின்றார் என்பதற்கு நாம் சற்று அந்த புராண சம்பவத்தை நினைத்து பார்க்க வேண்டும். பெருமான் மீது கோபம் கொண்டிருந்த தக்கன் பெருமானை புறக்கணித்து ஒரு யாகம் செய்வதென்று தீர்மானிக்கின்றான். சிவபெருமானை அழைக்காமல் அந்த யாகத்தை செய்ய வேண்டும் என்று அவன் முடிவு செய்கின்றான். அந்த முடிவு தவறு என்று சிறந்த ஏழு ரிஷிகளும் பல முனிவர்களும் உணர்த்திய போதிலும் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் அவன் தொடர்ந்து அந்த வேள்வியை செய்வதற்கு முயற்சி செய்கின்றான். பெருமானின் தன்மையையும் உணர்ந்தவர்களாகிய திருமாலும் பிரமனும் அந்த யாகத்தை புறக்கணித்திருக்க வேண்டுமல்லவா? எவ்வாறு சிறந்த ஏழு முனிவர்கள் புறக்கணித்தார்களோ அவ்வாறு அவர்களும் புறக்கணித்திருக்க வேண்டுமல்லவா? ஆனால் அவர்கள் ஏதும் செய்யாமல் பெருமான் தங்களுக்கு அந்நாள் வரை செய்த உதவிகளையெல்லாம் மறந்தவர்களாக நன்றியற்றவர்களாக அந்த யாகத்தில் கலந்து கொள்கின்றனர். ஏன் அந்த வேள்வியில் அவர்கள் கலந்து கொள்கின்றனர்? தக்கனுக்கு இருந்த செல்வாக்கும் வலிமையும் கண்டு பயந்தவர்களாக அந்த வேள்வியில் அவர்கள் கலந்து கொள்கின்றனர். சாவ முன்னாள் தக்கன் என்று தக்கனிடமிருந்த பயத்தின் காரணமாக அந்த வேள்வியில் அவர்களெல்லாம் கலந்து கொண்டிருக்க கலந்து கொள்கின்றனர் என்று குறிப்பிடுகின்றார். சிவபெருமானை புறக்கணித்து அந்த யாகம் செய்யப்படுகின்றது. அந்த யாகத்திற்கு பங்கேற்கச் சென்ற தாட்சாயணி இவ்வாறு செய்வது தவறு என்பதை பலர் முன்னிலையில் தனது தந்தையாகிய தட்சனிடம் எடுத்து கூறிய பொழுதும் தட்சன் அதனை செவிமடுக்கவில்லை. தாட்சாயணியை மேலும் இழிவாக பேசுகின்றான், சிவபெருமானையும் இழிவாக பேசுகின்றான். அப்பொழுதும் எவரும் தலையிட்டு தக்கன் செய்வது தவறு என்பதை சொல்லாதவர்களாக பிரமனும் திருமாலும் அங்கே தொடர்ந்து அந்த யாகத்தை நடந்த இடத்தில் வீற்றிருந்தார்கள். அது மட்டுமா, தாட்சாயணி தனது உடலையே மாய்த்து கொண்டு அந்த வேள்வி நெருப்பில் விழுந்த பின்னரும் கூட அவர்கள் ஏதும் செய்யாமல் இருந்தனர். பின்னர் பெருமான் வீரபத்திரரை அனுப்பி இவ்வாறு வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள முறைகளுக்கு மாறாக செய்யப்படும் வேள்வி தொடர்ந்து நடைபெற்றால் தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்ற எண்ணத்தினால் அந்த வேள்வி முற்று பெறாமல் அழிக்கின்றார். அந்த வேள்வியில் பங்கேற்றதற்காக தேவர்கள் பலரும் பலவிதமான தண்டனைகள் அடைகின்றனர். பிரமனும் திருமாலும் எங்களை மன்னித்து விடும் என்று வீரபத்திரரின் காலில் விழுந்து இறைஞ்ச வீரபத்திரர் அவர்களுக்கு தண்டனை ஏதும் அளிக்காமல் விட்டுவிடுகின்றார். இவ்வாறு தக்கனிடம் அச்சம் கொண்டிருந்த தன்மையின் காரணமாக பிரமனும் திருமாலும் சிவபெருமானுக்கு இணையாக கருதப்படக்கூடாது என்ற தன்மையைத்தான் இங்கே மிகவும் அழகாக மணிவாசகடிகளார் எடுத்துரைக்கின்றார். சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்த என்று அவிதா வீடும் நம்மவரவரே. நம்மவர் என்று சொல்லிக் கொள்கின்றோமே, இந்த திருமாலும் பிரமனும் எத்தகைய தன்மை உடையவர்கள் பார்த்தீர்களா என்று முதல் அடியில் குறிப்பிட்ட மணிவாச முதல் இரண்டு அடிகளில் குறிப்பிட்ட மணிவாசக அடிகளார் அவர்களை மேலும் பழிக்கின்றார். மூவர் என்றே எம்பிரானோடு எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் தீரித்தவரே. இத்தகைய தன்மையினால் அவர்களது சாயம் முழுவதுமாக வெளுக்கப்பட்டு சிவபெருமானுக்கு அவர்கள் எந்த வகையிலும் ஈடாக மாட்டார்கள் என்பதை உலகத்தவர் அனைவரும் புரிந்து கொண்ட பின்னரும் அவர்கள் மூவரில் தாங்களும் ஒருவர் என்று பிரமனும் திருமாலும் இருமாப்போடு சொல்லிக்கொண்டு எங்கும் திரிந்து கொண்டு மண்ணுலகத்தவர்கள் தங்களை மூவர்களில் ஒருவராக கருதி வழிபட வேண்டும் என்று திரிந்து கொண்டிருக்கின்றார்களே, இதைவிட பெரிய பாவச் செயல் ஏதேனும் உள்ளதா என்ற கேள்வியை இங்கே கேட்கின்றார். எனவே பெருமான் வேறு நிலையில் இருப்பவன், பிரமனும் திருமாலும் வேறு நிலையில் இருப்பவர்கள் என்பதை மிகவும் அழகாக இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. பெருமானால் படைத்தல் மற்றும் காத்தல் தொழிலை செய்வதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் தானே பிரமனும் திருமாலும். பிரமனும் திருமாலும் எப்பொழுதும் பணிந்து பெருமானை வணங்கியவாறு இருந்து கொண்டு, பெருமானே தாங்கள் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் யாது, திருப்பணி யாது என்பதை எங்களுக்கு உணர்த்துவீர்களாக என்று அப்பர்பிரான் பாடிய தேவார பாடலும் நமது நினைவுக்கு வருகின்றது. எனவே பெருமான் வேறு, பிரமன் திருமால் வேறு என்பதை நாம் புரிந்து கொண்டு அவர்களை வணங்குவதால் நமக்கு எந்த பெரிய பயனும் கிடைத்து விடாது என்று குறிப்பிடுகின்றார். ஏன் அவர்களை வணங்குவதால் நமக்கு எந்த பயனும் கிடைத்து விடாது? பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் அல்லர் அவர்கள். பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது எவ்வாறு என்பதை அறிய முடியாமல் இருக்கும் அவர்களால் நம்மை எவ்வாறு அந்த பிறவிப்பிணியிலிருந்து காப்பாற்ற முடியும்? எனவே பிறவிப்பிணியிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தவன் சிவபெருமான் ஒருவன்தான் என்பதை நாம் புரிந்து கொண்டவர்களாக சிவபெருமானை மட்டுமே தொடர்ந்து வணங்க வேண்டும் என்று இந்த பாடல் மூலம் நமக்கு மணிவாசக அடிகளார் அறிவுரை கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. இருபது நிமிஷம் ஆயிடுச்சா?